புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு கழகத்தையும் தமிழகத்தையும் புரட்சி எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பெஞ்சமன் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் முன்னாள் எம்பி அண்ணன் சிக்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் முன்னால் அமைச்சர் அண்ணன் சின்னையா அவர்களுக்கும் இன்னைக்கு திருத்த திமுக அராஜகங்களை எதிர்க்க நல்லவங்க கூட கூட்டணி அமைச்சு களத்துல தோளோடு தோல் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன் பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி ராமானுஜர் வாழ்ந்த பூமி ஆழ்வார்களும் முருகனும் சிவனும் பெருமாளும் இப்படி கடவுள்கள் நடமாடின பூமி இன்னைக்கு இந்த தொகுதியில நமக்கு பிரதான எதிரி யாரு ராமர் என்ன இன்ஜினியரா பாலங்கட்டான கிண்டல் பேசின திமுக காரங்க

நீ யார வந்தப்போ புயல் வந்தப்போ திரும்பி பார்க்காத ஆளு இந்த தொகுதியோட எம்பி டி ஆர் பாலு மழை பெஞ்சா வெள்ளம் வரும் தண்ணி வரும் சாக்கடை தண்ணி வரும் ஏன் முதல்ல கூட வரும் பிரச்சாரத்துக்கு வந்தா ஓட ஓட அடிக்கிறாங்க நீங்கிருப்பீங்க பேப்பர்ல படிச்சிருப்பீங்க இன்னைக்கு உண்மையான நிலவரம் தமிழ்நாட்டில் எங்க என்ன ஸ்டாலின் போற இடம் உதயநிதி போற இடம் கனிமொழி போற இடம் எல்லாம் மக்களே தைரியமா கேள்வி கேட்கிறாங்க எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோன்னு சொன்னீங்களே நகைக்கடன் கடன் கல்வி கடன் பயிர் கடன் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே இனிமே மாசம் மாசம் இபி பில்லு சொன்னீங்களே நீட்டு ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே மது ஒழிப்புன்னு பேசுனீங்களே இன்னைக்கு எதுவுமே கேள்வி கேட்டு தெருவுல இறங்கிட்டாங்க இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க இது நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம் அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்காந்து கீரை வடை சாப்பிட்டு வடை நல்லா இருக்குன்னு சொல்ற டிஆர் பாலுமாரி எம்பிக்கள் உங்களுக்கு வேணுமா இல்லை உங்க உரிமைகளுக்காக உங்க தேவைகளுக்காக குரல் கொடுக்கிற எம்பிக்கள் உங்களுக்கு தேவை தேவையா யோசிச்சு பாருங்க திமுக ஜெயிச்சா என்ன பண்ணும் காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும் பிஜேபி ஜெயிச்சா என்ன பண்ணும் அடுத்த கட்சியில இருந்து ஆள தூக்கும் இதே நாங்க ஜெயிச்சா ரெட்டால ஜெயிச்சா அதிமுக ஜெயிச்சா எங்களுக்கு காங்கிரசும் ஒண்ணுதான் பிஜேபியும் ஒண்ணுதான் நாங்க மக்களுக்காக யாரா இருந்தாலும் எதிர்ப்போம் எனக்குமே ஆயுதம் அதை உபயோகிக்கவே மகத்தான செய்வேன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க எங்க தலைவர்கள் மக்களுக்காக மக்கள் இயக்கமா மக்கள் தெலுகம் ஆரம்பிச்ச இயக்கம் இந்த அதிமுக மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த தலைவியோட இயக்கம் இந்த அதிமுக துரோகிகளை துரத்தி தமிழக மக்கள் நலனுக்காக பிஜேபி கூட்டணியை உடச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட இயக்கம் இந்த அதிமுக அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி நிச்சயமா திமுக வேட்பாளர் டிஆர் பாலு மாதிரி திமிர் பிடிச்சிக்கிட்டு நடந்துக்க மாட்டார் நம்ம வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் பிரேம்குமார் அவர்கள் இவர் டெல்லிக்கு போனாலும் சொல்லி சரி இந்த தொகுதி மக்களை மறக்காம இந்த தொகுதி தேவைகளை மறக்காம உங்களுக்காக இரவு பகல் பார்க்காம அயராமல் பாடுபடுவாங்க இவர் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புனா நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க உங்க வீடு நல்லா இருக்கும் நம்ம ஊர் நல்லா இருக்கும் தமிழ்நாடு நல்லா இருக்கும் நாங்க சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் உங்க ஒற்றை வரலால் உங்க ஓட்டு மூலமா உங்க ஒற்றை வரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும் எதை தெரியுமா

சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் கடவுளை மதிக்காத திமுகவையும் காந்தியவே மதிக்காத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் அதிமுக அழிக்க நினைக்கிற திமுகவையும் இந்த நாட்டையே அழிக்க நினைக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் உருப்படாத உதயநிதியும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரையும் பினாமி பிரதமரையும் உங்க ஓட்டாளா ஒலிச்சி கட்ட உங்க ஒற்றை வரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எல்லாம் கிடையாது இந்த நாட்டுக்கு ரெண்டு பேரும் தேவை இல்ல திமுக பயங்கரமா போய் சொல்லும் பாஜக பேசுற போய் பயங்கரமா சொல்லும் திமுக திராவிட மாடல் ஏமாத்தும் பாஜக இந்திய மாடல் மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பார் ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு ஸ்டாலின் மகன் மனைவி மருமகனுக்கு பினாமி மோடி அம்பானி அதானிக்கு பினாமி திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க பாஜக மாநிலங்கள் கிட்டையே திருடுவாங்க திமுக திருட்ல ஸ்பெஷலிஸ்ட் பாஜக உருட்ல ஸ்பெஷலிஸ்ட் பாஜ

அவங்க வீட்டு சொத்தை அதிகப்படுத்துறதுக்காக யோசிச்சு பாருங்க மூணு வருஷத்துல குடும்பம் தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம் கிடையாது பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது அம்மா உணவகத்தில் ஏழை மக்களுக்கு சாப்பாடு கிடையாது எந்த ஒரு நல்ல திட்டமும் கிடையாது

மக்களுக்கான திட்டங்களை சொல்லி இல்ல அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும் ஆனா ஸ்டாலின் பேசவே மாட்டேன்றாரு கையை மட்டும் காமிச்சிட்டு போறாரு அவர் மகன் உதயநிதி எங்க போனாலும் கல்ல தூக்கிட்டு வர்றாரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு ஒரு செங்கல தூக்கிட்டு வந்தார் உதயநிதி இப்ப கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அதே செங்கல தூக்கிட்டு மக்களை வந்து சந்திக்கிறாரு இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க அந்த செங்கல தூக்க

ஆனா நாங்க அதிமுக காரங்க எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும் நாங்கள் அப்படி எல்லாம் பேச மாட்டோம் பழைய போட்டோ தூக்கிட்டு வர்ற உதயநிதியை நான் கேட்கிறேன் இந்த போட்டோ எல்லாம் நாங்க தம்பி நாங்க பார்க்காத போட்டோ ஒண்ணு இருக்கு உங்க சின்ன பாட்டி ராசாத்தி அம்மாள் இருக்காங்கல்ல உங்க தாத்தா கருணாநிதியோட பொண்டாட்டி தானே அவங்க அவங்க கல்யாண போட்டோ நாங்க பார்த்ததில்ல அவங்க ரிசப்ஷன் போட்டோ நாங்க பார்த்ததில்ல அந்த போட்டோ எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு காமிச்சா புதுசா இருக்கும் நாங்களும் பார்த்து ரசிப்போம் பேசணும்ன்றதுக்காக எல்லாம் பேசக்கூடாது பொய்யான விஷயங்கள் திமுக பேசினா நாங்க திமுக பத்தி அத்தனை உண்மைகளையும் பேசுவோம் உதயநிதியாவது ஒரு போட்டோ தூக்கிட்டு வராரு நாங்க தூக்கிட்டு வந்து அல்பமதா தூக்கிட்டு வருவோம் நாங்க என்ன திமுக மாதிரி மானம் கேட்டவங்க நினைச்சீங்களா திமுகவை எங்களை பெற்றெடுக்காத அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா உடனே மோடியோ ஈடியோ யாரா இருந்தாலும்

நீங்க மக்களுக்கு நல்ல திட்டங்களை தீட்டலாம் இல்ல மக்களுக்கு நல்லது செய்யலாம் இல்ல ஏ செய்ய மாட்டேன்றாங்க அது என்ன அவங்க அப்ப வீட்டு காசா சென்னையில மழை பெஞ்சு புயல் வந்து வெள்ளம் வந்து மக்கள் அவஸ்தப்பட்டப்போ மக்கள் கோவப்பட்டப்போ எல்லா ரேஷன் அட்டைக்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் தரோம்னு சொன்னாங்க இந்த திருட்டு திமுக அப்பாவி மக்கள் நம்பி போய் ரேஷன் கடையில நின்னா சக்கர காட்டுக்கு கிடையாது வருமான வரி கட்டினா கிடையாதுன்னு பாதி பேரை திருப்பி அனுப்பிச்சாங்க எல்லா மக்களுக்கும் உதவ வேண்டியது தானே அப்படி தேர்தல் சமயத்துல எல்லா